ரெண்டு ஆண்டாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன். மூன்றாவது ஆண்டு எருசலேமுக்கு வந்துட்டார். அல்லே சொல்லாமா? இப்போ டவுட்டு சீடர்களுக்கு, ஆண்டவரே பாஸ்கா வந்துருச்சு, நாம எங்க கொண்டாடுறது? Where we are going to celebrate the Pascha? நிச்சயமா இயேசு எங்க கொண்டாட மாட்டாரு? எருசலேம் கோயில்ல கொண்டா. அப்படின்னா அவருக்கு முரண்பாடு கிடையாது. எருசலேம் கோயில்ல கொண்டாடுற பாஸ்காவுக்கும் இயேசுவுக்கும் முரண்பாடு இருக்கிறது. எனவே தான் சீடர்கள் இயேசுவிடத்தில் எருசலேமுக்குள் வந்த பிறகு கேள்வி எழுப்புகிறார்கள், ஆண்டவரே நாம் பாஸ்கா விழா எங்கே கொண்டாடுவது? நீர் எங்கே ஏற்பாடு செய்திருக்கிறீர்? இயேசு சொல்றாரு, நீங்கள் நகரத்துக்குள் போங்கள். அல்லே சொல்லாமா? அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கவனிங்களா? அலிபாபா நாற்பத்தி ரெண்டு மாதிரி ஒரு ரகசியமான இன்ஸ்ட்ரக்ஷனாக தான் இருக்கும். இந்த வெள்ளம் வருவான், இன்னொரு வெள்ளம் வருவான், பாதி நோட்டை காட்டுவான், மீதி நோட்டை அவன் காட்டுவான். அப்போ தான் அப்போ தான் அவர் ரெண்டு பேரும் போட்டு பொட்டி மாற்றிக்குவானுங்க, எக்ஸ்சேஞ்சு. இது எங்கே நடந்துச்சு தெரியுமா? இயேசுவின் காலத்தில் இயேசு நிகழ்த்தி விட்டார். இல்லை சொல்லாமா? அப்படியானால் மிக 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 ரகசியமான விருந்து. It is not public celebration. என்ன சொல்றாருன்னா, நற்செய்தி நூல்ல அதான் இருக்குது. நீ நகரத்துக்குள் போ, நகரத்திலிருந்து ஒருத்தன் மண் சட்டிய தலையில சுமந்துன்னு வருவான். அல்ல சொல்லாமா? அவனை ஃபாலோ பண்ணு, அவ்வளவுதான். அவன்கிட்ட பேசக்கூடாது, நீ தானான்னு கேட்கக்கூடாது. அதான் அடையாளம். மண் சட்டி சுமந்தனர் தான் அடையாளம். எப்படி இயேசு மண் சட்டி சுமந்தன் ஒருத்தன் வருவான்டா அவனை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னாரோ, அதே போல மண் சட்டி சுமந்து வந்தவனுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருப்பான். யாரு? அந்த வீட்டு ஓனர். நீ போ, இந்த அடையாளத்தோடு ரெண்டு பேரும் வருவாங்க, அவங்கள பாரு, திரும்பிடு. அல்ல சொல்லாமா? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் தான் இயேசுவின் சீடர் அப்படின்னு மண் சட்டி சுமந்து வந்தவன் தெரிஞ்சு நிற்பான். இந்த மண் சட்டி சுமந்து வந்தவன் தான் இயேசு சொன்ன ஆளுன்னு இந்த சீடர்கள் தெரிஞ்சிருப்பாங்க. உடனே அவன் யூட்டேன் நடக்கிறான். அல்ல சொல்லாமா? எருசலேமிலிருந்து வந்தவன் எருசலேமை நோக்கி திரும்புகிறான். அப்படியே அவனை ஃபாலோ பண்ண போறாங்க. அவன் ஒரு வீட்டு உள்ள போவானா, அது வரைக்கும் அவங்ககிட்ட பேசக்கூடாது. எஸ் சொல்ற ரகசியம். அது வரைக்கும் அவங்ககிட்ட பேச பின்னாலே போனோம். அவன் ஒரு வீட்டுக்குள்ள போவான். அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டுல ஒரு ஓனர் இருப்பாரு, அந்த வீட்டுக்கு உரிமையாளர். அவர்கிட்ட போய் கேளு, ஆண்டவருக்கு விருந்து எங்கே ஏற்பாடு செய்திருக்கிறீர்? அவர் மேல் வீட்டில் இருக்கிற ஒரு அறையை காட்டுவார், மிகப்பெரிய அறை.